ஒரு மனைவி தன் கணவன் அருகிலிருந்தும் அவனுக்கு தெரியாம தவறான பாதையில் நடக்க ஆரம்பித்தாள். அவள் வாழ்க்கையில் எந்த குறியும் இல்லை. கணவன் நல்ல வேலையிலும் இருந்தான், பிள்ளை நல்ல படிப்பிலும் இருந்தான். ஆனா அவளது மனசு மட்டும் அமைதி இல்லை. அவள் நினைத்தாள், என்னை யாரும் கவனிக்கவில்லை, என்னை யாரும் நேசிக்கவில்லை. அந்த வெற்றிடத்தை நிரப்ப ஒருவன் அவள் வாழ்க்கைக்குள் வந்தான். அந்த தொடக்கம் சின்ன சின்ன வார்த்தைகளால் தான். நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன்ன மாதிரி யாரையும் நான் பார்க்கல. இப்படிப்பட்ட வார்த்தைகள் அவளுக்கு இனிமையாயிருந்துச்சு. நாளடைவில் அவள் தனது குடும்பத்தை மறந்தாள். கணவனின் நம்பிக்கையை துரோகம் செய்தாள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவள் பெற்ற சந்தோஷம் சில நிமிடங்கள் மட்டுமே. ஆனா அவள் மனசுக்கு வந்த வேதனை வாழ்நாள் முழுதும். ஒரு நாள் அவளது பிள்ளை அவளை வேறொருவனிடம் நெருக்கமாக பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தது. அந்த கண்கள், அம்மா, நீ என்ன மாதிரி என்று கேட்டது. அவள் உள்ளம் உடைந்தது. அவள் அழுது நின்றாள். நான் என் பிள்ளைக்கு என்ன மாதிரி தாய்? அந்த இரவு அவள் கணவனிடம் சென்று மண்டியிட்டு அழுதாள். நான் தவறு செஞ்சுட்டேன். என் பலவீனத்தால் தவறான பாதையில் போனேன். இனிமேல் திருந்துகிறேன். மன்னிச்சிடு. கணவன் முதலில் அதிர்ச்சி அடைந்தான். ஆனா அவளது உண்மையான அழகை அவனது மனசை சாந்தப்படுத்தியது. அவன் மெதுவாக சொன்னான், நீ தவறினாலும் அதை உணர்ந்து திருந்தினால் அதுவே பெரிய வெற்றி. அந்த நாள் முதல் அவள் தன் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிக்கொண்டாள். அவள் கற்றுக்கொண்ட பாடம், உறவு என்பது ஆசை மட்டும் இல்லை, அது ஒரு பொறுப்பு, அது ஒரு நம்பிக்கை. ஆக மொத்தம் அது ஒரு குடும்பத்தின் உயிர்.